ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வீடியோல பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேயோட பிளேயிங் ப்ரெடிக்ஷன் லெவன்ஸ் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோ பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வருஷத்துக்கான ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ரெண்டு நடக்கும். இன்னும் ஏழு நாள்ல பார்த்தீங்கன்னா மேட்சஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ ஆக்ஷன் எடுத்த பிளேயர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட டீமோட ட்ரைனிங் கேம்ப்ல ஜாயின் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு சிஎஸ்கேல பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயர் ஜாயின் பண்ணிட்டாரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து ஆல்ரவுண்டரான ஜேமி ஓவர்டன் தான். இந்த இடத்து பார்த்தீங்கன்னா பதினானா வந்திருந்தாரு. சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் மேட்சே பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸோட விளையாட போறாங்க. எல் கிளாசிக்கோ மேட்சா தான் இருக்கும். இந்த ரெண்டு டீமும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அஞ்சு தடவை பார்த்தீங்கன்னா கப் வின் பண்ணிருக்காங்க. நியூசிலாந்து பிளேயரான டெவன் கான்வே அண்ட் ரச்சின் ரவீந்திரா இந்த ரெண்டு பிளேயர்ஸும் பார்த்தீங்கன்னா இன்னும் ட்ரைனிங்ல ஜாயின் பண்ணல. மேபி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நாள்ல வந்துருவாங்க. சிஎஸ்கே சேப்பாக் கிரவுண்ட்ல விளையாண்டாங்க. எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பின்னரையாச்சும் எடுத்துட்டு வந்துருவாங்க. அஸ்வின் அண்டு ஜடேஜா, நூர் அகமது. சிஎஸ்கேவோட ஸ்பின் அட்டாக் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹோம் கிரவுண்ட்ல நல்லாவே இருக்கு. பேஸ் அட்டாக்கும் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக தான் வச்சிருக்காங்க. பதினாலா பார்த்தீங்கன்னா டெத் ஓவர்ல பவுலிங் பண்ணுவாரு. சிஎஸ்கேவோட பேட்டிங் லைனப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கு. இப்போ சென்னையோட ப்ரெடிக்ஷன் லெவன்ஸை மட்டும் பார்த்துடலாம். ஓப்பனிங்ல ருதுராஜ் கெய்க்வாட் அண்ட் டெவன் கான்வே இந்த ரெண்டு பிளேயர்ஸ் இருப்பாங்க. ராகுல் திரிபாதி, சிவம் துபே, விஜய் சங்கர், ரவீந்திர ஜடேஜா, எம் எஸ் தோனி, ரவிச்சந்திரன் அஸ்வின், நூர் அகமது, முகேஷ் சௌத்ரி, சாம் கரன். எப்படியும் பார்த்தீங்கன்னா பதினொன்னா தான் இம்பாக்ட் பிளேயரா வருவாரு. உங்களுக்கு பிடிச்ச பிளேயிங் லெவன்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.